அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி தொண்ணூறாவது பாடல். வண்மைபெறு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மன கோவில் வாழும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். சூக்கும ஒளி உடம்பினர் சிவனடியார்களிடமிருந்து மேல் சிவகண நிலை உற்று உள்ளவர்கள். இவர்களின் தலைவர் நந்தி தேவர் ஆவார். இவர் வழி யாவரும் அடங்கி ஆளப்பெறுவார். சிவ சன்னதியை சார்ந்தவர்களுக்கு வழிவிட்டு உதவுவது இவர் பணியாம். இவரது அணு ஆகினையின்றி தேவரும் மூவரும் முத்தரும் சித்தரும் சிவபதி சார்ந்துவிட முடியாது என்பார். இந்த சிவகண தலைவர்களும் கண தலைவர்களும் அவர்களின் முதன்மை பெற்ற நந்தீஸ்வரரும் மன கோவிலில் நிலை பொருத்தி வழுத்தி வாழ்த்தி கொண்டிருப்பது இந்த நம் அருட்பெரும் ஜோதி பதமே ஆகும். திருவருளால் இந்த உயர் திருவடியை கண்டுகொள்ளும்படி செய்து விட்டு உள்ளது நமக்கு ஒரு பெரும் பாக்கியமே. மற்ற எவரையும் எதையும் நாடி செல்ல வேண்டியதில்லை. இவ்வுலகத்து எவருக்கும் வேண்டுவனையெல்லாம் தந்து மகிழ்விக்க வல்லது திருவடி ஒன்றே. இதனை போற்றி கொண்டால் எல்லோரும் தாமே நம்மை நாடி வந்து உதவுவார் என்ற ஒரு செய்தியை சுவாமி சரவணானந்தா அவர்கள் இந்த திருவடி புகழ்ச்சி பாடலுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான செய்தி.
வண்மைபெறு நந்தி முதல் சிவகண தலைவர்கள் மன கோயிலில் வாழும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடுகிறார். அவர் பாடுகிற இந்த பாடல், மனிதனாக பிறந்திருக்கக்கூடிய நாம் சூக்கும ஒளி உடம்பினார் சிவனடியார்களிடமிருந்து மேலே சிவகண நிலை உற்றவர்களாக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் தலைவர் நந்திதேவர். சிவன் கோவிலே நந்தியை முன்னிலைப்படுத்தி சிவனுடைய ஆலயம் கட்டியிருக்கிறார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி என்று திருவாசகத்தில் மாணிக்க வாசக பெருமான் பாடுகிறார், பேசுகிறார். அப்போ தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்ற சொல்லக்கூடிய அந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தின் நாயகன் சிவனுடைய பாதுகாவலனாக இருப்பவர் நந்திதேவர். அப்படி நந்தி ஈஸ்வரர் என்று கூட சொல்றாங்க. அது தஞ்சை பெரிய கோயிலிலே ராஜராஜன் கட்டிய அந்த கோயிலில் நந்திக்கு பெரிய நந்தி, வேற எங்கேயும் பெரிய நந்தி பார்க்க முடியாது. இது கற்பனை கதையாக கூட இருந்தாலும் கூட நம்மை மூச்சை கவனி பேச்சை குறை என்று கதாகதம் செய்கிறோம் இல்லைங்களா? அதற்கு நம்மளுடைய அருட்ஜோதி பதமே அதற்கு காரணம். அதுதான் முத்தர்களும் சித்தர்களும் தேவர்களும் எல்லாருக்கும் வந்து நந்தி பகவானுடைய அருள் இருந்தாதான் அவங்க வாழ முடியும். அதை தான் சொல்றாங்க. அதாவது இந்த சிவகண தலைவர்களும் கண தலைவர்களும் அவர்களின் முதன்மை பெற்ற நந்தீஸ்வரனின் மன கோவிலில் நிலைநிறுத்தி வாழ்த்தி வழுத்தி வாழ்த்தி கொண்டிருப்பது இந்த நம் அருட்பெரும் ஜோதி பதமாகுன்றார். ஆகவே இறைவனுடைய திருவடியை அடையணும், இறைவனை போய் சந்திக்க வேண்டும். இறைவன் எங்கேயும் இல்லைங்க, உங்களுக்குள்ளாக அறிவாக இருக்கிறான். அப்போ மூச்சை கவனி பேச்சை க குறை என்று நம்ம மூச்சு காற்றையே அந்த உள்மூச்சு வாங்கி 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 நம் வாழ்க்கையிலே வெற்றியை நோக்கணும். அதை தான் சொல்கிறாங்க. இதை போற்றி கொண்டால் எல்லோருக்கும் தாமே நன்மை நாடி வந்து உதவுவாங்க. அப்போ இந்த பிரபஞ்சம் வந்து நமக்காக உதவ தயாராக இருக்குது. நம்ம தான் இந்த பிரபஞ்சத்தை உதவியை பெற தகுதியற்றவர்களாக இருக்கிறோம். ஏன்னா புலன்மய கவர்ச்சி, புகழ் மன கவர்ச்சி, தன்னைத்தானே போலியான பிம்பம். இந்த ஜால்ரா தட்டுறாங்க இல்லையா, அப்பப்போ ஒரு பெரிய அரசியல் கட்சியில் மாவட்ட செயலாளர், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், கட்சியிலே உயர் பதவியில் இருக்கிற பொதுச் செயலாளர் வீட்டுக்கு முன்னாடி டெய்லி ஒருத்தன் நின்றுப்பான். இந்த கட்சிக்காரங்களோட போட்டா போட்டுக்கிறது. அவன் செய்வதெல்லாம் பஞ்சமா பாதகம்.
கூட்டத்தை சேர்ப்பான், கா காசு கொடுப்பான். அறுசுவை உணர்வு போடாமல் அசைவ உணவு மாமிசம் பிரியாணி போட்டு இன்னைக்கு கூட்டத்தை சேர்க்குறான். அப்போ இது மாதிரி நிலையில் நீங்கள் நம்ம போனோமா என்ன ஆகும்? சின்ன பின்னமாக சீர்கெட்டு போயிடுவோம். அதுதான் வள்ளல் பெருமான் அப்படி போகாதீங்க மனிதர்களே, அகத்தை நோக்குங்கள், ஏக இறைவனை உணங் உங்களுக்குள்ளாகவே கண்டுகொள்ளுங்கள். அதான் பாடுறாங்களே, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே. குழந்தையும் கிள்ளிட்டு தொட்டிலையும் ஆட்டுகிற வேலை இந்த பிரபஞ்சம் செய்து கொண்டிருக்கிறது. பிரபஞ்சத்திலும் சரணாகதி அடைந்தால் அந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். வெட்ட வெளியின்றி வேறு தெய்வம் இல்லை இந்த பிரபஞ்சதி பிரபஞ்சத்தில் தொட்டதாய் தொடப்பட்டதான்னு வேதாத்திரி மகரிஷி பாடுறார். இந்த வெட்ட வெளி தான் எல்லாமே இருக்குது. அந்த வெட்ட வெளி பார்க்குற வெளியே இருக்கிறவங்க பார்க்குறவங்களுக்கு இந்த வெட்ட வெளியில் எப்படி சூரியன் இருக்குது, சந்திரன் இருக்குது, பூமி இருக்குது, செவ்வாய் இருக்குது, குரு இருக்குது, சனி இருக்குது, இந்த ராகு கேது என்று கோள்கள் கோடான கோடி நட்சத்திரங்கள் எப்படி இருக்குது. அப்போ வெட்ட வெளி என்ற வேறு தெய்வம் இல்லை. அந்த வெட்ட வெளியை சுத்த வெளியை அருட்பெரும் ஜோதியாக, அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக காட்டுகிற மக்களுக்கு எளிமையாக மரணமில்லா பெருவாழ்வை வாழ வைத்த மகான் தான் நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள். அதனால்தான் அவர் சொல்லக்கூடிய செய்தியை நாம் நினைவிலே வைத்து கொண்டு வாழ்க்கையிலே மகிழ்ச்சியோடு வாழ்வோம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்று என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடியை தொட்டு வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி கோலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலாருடைய திருவடியை மீண்டும் மீண்டும் தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.